ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். என்னை பார்க்கிறவர்கள் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். என்ன ஒரு ஆதங்கத்தில் எழுதியிருக்காருன்னு எனக்கு தெரியல தாவீது. என்னை பார்க்குறவங்களாம் என்னை பரியாசம் பண்றாங்க, உதட்டை பிதுக்குறாங்க, தலையை துலுக்குறாங்க. சில நேரம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா, சில பேர் பண்ணுறதை பார்த்துருக்கேன். பார்த்து ஒரு மாதிரி நம்மளை துலுக்குவாங்க, கேவலமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நக்கலாக சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், நம்ம முழுசாக இருதயத்தில் இருக்கிறத பேசுவோமா, அவங்க ஒரு மாதிரி கிண்டலாக நம்மளை கேலியாக பேசுவாங்க, பரியாசம் பண்ணுவாங்க. கஷ்டமாக இருக்கும்ல, கஷ்டப்படாது. கர்த்தர் உங்கள் மேல் இருக்கிற பரியாசத்தை நீக்குவார். உங்கள் மேலே இருக்கிற கேலியை கர்த்தர் நீக்கிடுவார். தலையை துலுக்கிட்டு போகிறாங்களா, விட்டுருங்க, பரவாயில்ல. ஒரு நாள் தலையை அண்ணாந்து பார்த்து உங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னைக்கு தலையை துலுக்கிட்டு போகலாம், பெரிய ஒரு பெரியவ அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். தலையை துலுக்குறாங்களா, பரவாயில்ல, விட்டுருங்க. ஆனால் இன்னைக்கு தலை துலுக்கினவர் நாளைக்கு உங்களை பார்த்து தலை நிமிர்ந்து பார்த்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மேலான இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு இருக்கணும். சில பேர் எப்படின்னா, நான் கர்த்தரோடு இருக்க மாட்டேன், நான் சர்ச்சுக்கு ஒழுங்காக போக மாட்டேன், நான் ஜெபிக்க மாட்டேன், நான் பைபிள் படிக்க மாட்டேன், ஆனால் என்னை கர்த்தர் என்ன பண்ணணும், மேலே வைக்கணும். இது இல்லை. நீங்கள் கர்த்தரோடு இருங்க, அவர் சமூகத்தில் அதிக நேரம் செலவு பண்ணுங்க, வேதத்தை படிங்க. உங்களை பரியாசம் பண்ணுவங்க உங்களை புகழும்படி செய்வார். உங்களை பார்த்து தலையை துளிக்கிறவர்கள் உங்களை அண்ணாந்து பார்க்கும்படி செய்வார். கர்த்தர் சொல்லுகிறது, கர்த்தர் மேலே இவன் நம்பிக்கையா இருந்தான், அவர் இவனை விடுவிக்கட்டும். நம்ம சில நம்பிக்கையா இருந்து கூட சில சிக்கல்கள் நமக்கு வந்துடுது. இவன் மேல பிரியம், அவர் மீட்கட்டும், அவர் விடுவிக்கட்டும், அவர் மீட்டு விடட்டும். அவரே மீட்பார், அவரே விடுதலை ஆக்குவார். அவர் விடுவிக்கட்டுமே, அவர் மீட்கட்டுமே, உங்களை விடுவிப்பார். உங்க பிரச்சனைக்கு விடுதலை ஆவீங்க. யார் சொன்னா உங்களை நீங்க விடுதலை ஆக மாட்டீங்க? எப்படி வந்துடுறாங்கன்னு பார்த்துடலாம், எப்படி இதுல விடுதலை ஆயிடுறாங்கன்னு பார்த்துடலாம். நீங்க விடுதலை ஆக்கப்படுவீங்க. உங்க பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை வரும். நீங்க மீட்கப்படுவீர்கள். நீங்க முற்றும் முழுவதுமாய் வேறு பிரிக்கப்பட்டு நீங்க மீட்கப்படுவீங்க. அவங்க கண்ணு முன்னாடி கர்த்தர் உங்களை நிற்க வைப்பார்.
அவர்கள் கண்கள் முன்பதாகவே நீங்கள் கர்த்தருடையவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவரோடு இருக்கிறவர்கள் என்பதை அவர் விளங்க பண்ணுவார். இன்னைக்கு வேணா புழுதியா இருக்கலாம், நாளைக்கு கர்த்தர் உங்களை கோபுரமாய் நிற்க வைப்பார். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்படித்தானே? விடவே மாட்டார். நீங்க ஏன் கலங்குறீங்க? தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை மீட்பார். ஒருபோதும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய அவமானங்கள், பரியாசங்கள், எங்கள் வாழ்க்கையில் வருகிற நிந்தனைகள் எல்லாம் நீங்க பார்க்குறீங்க. இது எல்லாவற்றும் கர்த்தர் எங்களை விடுதலை ஆக்குவீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்கு மீட்பை கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறான். எத்தனை பரியாசங்கள், எத்தனை கேலிகள், எத்தனை நிந்தையான வார்த்தைகள் ஆண்டவரே, நீங்க எல்லாவற்றையும் பார்க்குறீங்க. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை தூக்கி விடுங்கப்பா, மீட்டெடுங்கப்பா, விடுவித்தருளும், இந்த ஜனங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. அன்று முன்பதாய் இருக்கிற செங்கடலை கடக்கவும் யோர்தானை பிளக்கவும் கர்த்தருடைய கிருபை செய். கைவிடாதிருங்க, நடத்துங்க. உங்களுடைய பிள்ளைகள் கைவிடப்படுவதில்லை என்பதை விளங்க செய்யுங்க. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென். God bless you. Bye bye.